மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, வருகிற கார்த்திகை தீபத்தப்ப நம்மளோட இல்லங்கள் தோறும் ஒரு தீபம் ஏற்றணும். என்ன தீபம்னா, நம்மளுக்கு இந்த தீபம் ஏற்றக்குள்ள சகல சௌபாகியங்களும் இறைவன் நம்மளுக்கு அருள்வார். அது என்ன ரகசியம் அப்படின்னு பார்த்தோமா, இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் நெய். அதில் நாம் என்ன பண்ணணுன்னா, வில்வ இலைகளை பறித்து அந்த வில்வ இலைகளை அரைச்சி அதிலிருந்து அப்படியே சாறு ஒரு 5 சொட்டு 10 சொட்டு இல்லைன்னா எவ்வளோ முடியுதோ அதை போட்டு அந்த சொட்டுகள் உள்ளார விட்டுறணும். வில்வத்தோட தலையோட வில்வ தலையை நல்லா மைய அரைச்சி அதில் ஒரு துணியில் வச்சு உள்ளார கூட பிழிஞ்சிங்களா அப்படியே சொட்டு சொட்டாக வரும். சரிங்களா? அந்த ஒரு 10 சொட்டு 20 சொட்டு விடுங்க. சரிங்களா? அந்த வில்வ தலையோட இலையை அந்த அந்த அதில் கலக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நாட்டு மருந்து கடைகளில் தாமரை திரின்னு கிடைக்கும். சரிங்களா? இந்த தாமரை திரியை இந்த தீபங்களுக்கு போட்டுருங்க. சரிங்களா? இதுக்கு தேவையானது தேங்காய் எண்ணெய், நெய், தாமரை திரி, வில்வ இலைகளின் சாறு. சரிங்களா? இதை கொண்டு நாம் என்ன பண்ணோன்னா, நம்ம வீட்டுகளில் அஷ்ட திசைகள்லையும் ஃபஸ்ட்டு எடுத்து கிழக்கு புறமாக இந்திர திசையில் ஒன்று, அக்னி திசையில் ஒன்று, யம திசையில் ஒன்று, நிருதி திசையில் ஒன்று, வர்ண திசையில் ஒன்று, வாயு திசையில் ஒன்று, குபேர திசையில் ஒன்று,
ஈசானி திசையில் ஒன்றும்.
மத்தியம பகுதி வீட்டு பூஜை அறையில் ஏற்றிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி அஷ்ட திசையிலும் வச்சு நாம் இந்த ரகசிய முறை, குருநாதர் சித்தர்களுடைய ரகசிய முறை, இதிலே கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கலவை கூட பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நெய், தாமரை திரி, வில்வ இலை சாறு ப்ளஸ் பச்சை கற்பூரம். சரிங்களா? இதெல்லாம் சேர்த்து ஒரு கூட்டாக இதுபோல் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த எண்ணெயை ரெடி பண்ணிக்கோங்க. எல்லா போட்டு கூட்டாக இத்தனை கூட்டுகளையும் சேர்த்து ஒட்டாக பண்ணி அந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நான் சொல்கிற திசைகளில் வச்சு நான் சொல்கிற எல்லா பொருட்களையும் சேர்த்து இதெல்லாம் வழிபாடு கரெக்டாக ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த விளக்குக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம எம்பெருமானோட விபூதி, அம்மாவோட குங்குமம் இருந்தால் ரெண்டையும் அப்படியே கொஞ்சம் ஒரு சிட்டுக்கு எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு கலக்கிக்கோங்க. அதோட பவர் இன்னும் நல்லா ரகசியமாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த தீபத்தின் மூலிமா உங்களுக்கு உங்களோட குலதெய்வம் வீட்டுக்கு வந்துடும், மகாலட்சுமி தாயும் வந்துடுவாங்க, மகாதேவர் சிவபெருமான அம்மா பார்வதி தாய் எல்லாருமே வந்துடுவாங்க. இதை மூலிமா உங்களுக்கு அஷ்ட லக்ஷ்மியும் உங்கள் வீட்டுக்கு வந்து சகல சௌபாகியையும் உங்களுக்கு வழங்கி நீங்களும் உங்களோட குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உதவுவாங்க. சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஒருவரும் இந்த தீபத்தை மனதார வேண்டி மக்கள் எல்லோரும் அவங்க வீட்டில் இந்த மாதிரி பூஜை செய்யுங்க. அந்த தீபத்தோட ஏற்றுறீங்க இல்லைங்களா, அதுக்கு அடியில் சாணம் வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் சாணம் கிடைச்சா சாணம் வைக்கிறது சிறப்பு. சரிங்களா? அப்படி கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு நம்ம இந்த பூக்களோட இலைகள் கிடைக்கும். எந்த பூக்களாக இருந்தாலும் சரி, செம்பருத்தி பூ இலை கிடைச்சாலும் அந்த இலையை கீழே வச்சு அது மேலே சாணம் வச்சு அப்படி கூட பண்ணுங்க. அதே மாதிரி தெய்வீக சக்தி இலைகள் என்ன இருந்தாலும் அந்த இலைகளை கீழே வச்சு அது மேலே தீபத்தை ஏற்றுங்க. சரிங்களா? இல்லை உங்கள் குலதெய்வத்துக்கு இதோட மலர்கள் ரொம்ப பிடிக்கும், இந்த மலரையும் கொஞ்சம் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது தீபத்துக்கு பக்கத்தில் வச்சு மங்களகரமாக ஏற்றுங்க. சரிங்களா? இதை விட ஒரு அதிரகசியம் என்னன்னா, நம்ம வீட்டிலே ஏற்றுற தீபத்தின் மூலிமா அந்த குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. எதில் வந்து உட்காருவாங்கன்னா இந்த தீபங்களை தான் வந்து அவங்க உட்காருவாங்க, வேற எங்கேயும் உட்கார மாட்டாங்க. இந்த தீபத்தில் வந்த பிறகு தான் மற்றது நம்ம கலசத்துலேயோ மற்றபடி எங்கே வைக்கிறோமோ அங்கே வருவாங்க. இது மாதிரி நிறைய ரகசியங்கள் இருக்குது. உலக மக்கள் அனைவரும் பயன்படுத்தி நன்மை பெறணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு சொல்கிறேன். சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக உலக மக்கள் பெறணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு சொல்கிறேன். அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமசிவய.